அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவும் உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறிவிக்கின்ற ஒரு நபிமொழி, மரணத்தின் நேரத்தை பற்றி நபிமொழி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்பல்லாஹு லிகாஅஹ். யார் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகின்றாரோ அல்லாஹ்வும் அவரை சந்திக்க விரும்புகிறான். வமன் கரிஹ லிகா அல்லாஹ் கரிஹ அல்லாஹு லிகாஅஹ். யார் அல்லாஹ்வை சந்திப்பதை வெறுக்கின்றாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ் வெறுக்கின்றான். இந்த விஷயத்தை சொன்ன உடனே என்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நாம் மரணத்தை வெறுக்கின்றோமே, அப்படி என்றால் அல்லாஹ்வை சந்திப்பதை வெறுக்கின்றோமா என்று கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய நபி சொன்னார்கள், அப்படி அல்ல ஆயிஷா, ஒரு அடியான் மரணத்தின் நேரத்தில் அவன் நல்லடியானாக இருந்தால் அந்த நேரத்தில் அவருக்கு நற்செய்தி சொல்லப்படும். மலக்குகள் அல்லாஹ்விடம் அவருக்கு இருக்கின்ற கூலியை, அல்லாஹ்வுடைய அன்பை, அல்லாஹ் அவரை பொருந்திக் கொண்டதை எடுத்துச் சொல்வார்கள். உடனே அந்த அடியானுக்கு ஆசை வந்துவிடும், தன்னுடைய ரப்பை, ரட்சகனை, அல்லாஹ்வை சந்திக்க வேண்டுமே என்று. இப்படி அந்த ஆசை அந்த மரணத்தின் நேரத்தில் இருக்கின்ற அந்த அடியானுக்கு, நல்ல அடியானுக்கு வந்த உடனேயே, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவர்களுக்கு இந்த ஆசை வந்துவிடும். அவர்களுக்கு நற்செய்தி கேட்கப்பட்ட உடனே, நற்செய்தியை கேட்ட உடனே உடனே அவர்கள் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். இந்த அடியாரை, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இந்த அடியாரை அல்லாஹ்வும் சந்திக்க ஆசைப்படுகிறான். அதே நேரத்தில் ஒரு பாவி, அல்லாஹ்வை நிராகரித்து விட்ட ஒரு பெரிய குற்றவாளி, ஒரு காஃபிர், அல்லாஹ்வை நிராகரித்து விட்ட மனிதர், அல்லாஹ்வுக்கு இணை வைத்துக் கொண்டு வாழ்ந்தவர், அல்லாஹ் தடுத்திருக்கிற பாவங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தவர், இந்த மனிதர் அவருடைய உயிர் பறிக்கப்படுகிற மரணத்தின் நேரத்தில் மலக்குகள் அல்லாஹ்வுடைய கோபத்தை பற்றி அவருக்கு சொல்லுவார்கள், அல்லாஹ்விடம் இருக்கின்ற தண்டனைகளை பற்றி அவருக்கு சொல்லுவார்கள். அல்லாஹு தஆலா அவர் மீது, அந்த அடியான் மீது, அந்த பாவியின் மீது அல்லாஹ் அதிருப்தி கொண்டிருப்பதை பற்றி சொல்லுவார்கள். உடனே அல்லாஹ்வுடைய தண்டனையின் பக்கமும் கோபத்தின் பக்கம் போவதை பற்றி அவன் வெறுப்பான். இதனால் அல்லாஹ்வை சந்திப்பதை அந்த அடியான் வெறுப்பான், அந்த பாவி வெறுப்பான். ஆக அந்த பாவி அல்லாஹ்வை சந்திப்பதை வெறுப்பதால் அல்லாஹ்வும் அந்த பாவியை சந்திப்பதை வெறுக்கின்றான். ஆக இந்த நபி மொழி ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்துகிறது. நம்முடைய மரணம் நல்ல மரணமாக இருந்தால் அல்லாஹ் நம் அனைவருக்குமே அப்படிப்பட்ட மரணத்தை தருவானாக. நாம் அல்லாஹ்வை சந்திக்க ஆசைப்படுவோம். உண்மையிலே நமக்கு இப்போதும் அல்லாஹ்வை சந்திக்க ஆசை இருக்கத்தானே செய்கிறது. அல்லாஹ்வை சந்திக்க நாம் ஆசைப்படுகிறோம் என்றால் நாம் நல்ல அமலு சாலிஹான நல்ல காரியங்களை, நல்ல பண்புள்ள நல்ல செயல்களை செய்ய வேண்டும். அதிலே முதலாவது அத்தௌஹீத். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஒருவனையே வணங்க வேண்டும், அவனை தவிர வேறு யாரும் வணக்கத்திற்குரியவர்கள் அல்ல.
அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வாழ்க்கை முறையை கடைபிடிக்க வேண்டும். அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாதையை, அவருடைய சுன்னாவை பற்றி பிடிக்க வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய மரணம் சாலிஹான நிலையில் நமக்கு வரும். ஆக நல்ல மலக்குகள் நமக்கு நல்ல செய்தியை சொல்லி அல்லாஹுடைய சந்திப்பின் மீது ஆசையை ஏற்படுத்துவார்கள். நாம் அந்த சந்திப்பின் நேரத்தில் அந்த ஆசையோடு இருப்போம். அல்லாஹ் நம்மை சந்திக்க ஆசைப்படுவான். தன்னுடைய அடியானுக்கு அல்லாஹ் கூலியை வழங்க ஆசைப்படுகிறான். ஆகவே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவை சந்திக்க ஆசைப்படக்கூடிய சாலிகான மக்களாக நாம் ஆவோமாக. அல்லாஹ் வெறுக்கின்றவர்களாக ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ் அந்த மரணத்தை விட்டு, அந்த கெட்ட மரணத்தை விட்டு நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.